9 நவரத்னங்களையும் ஒன்னா சேர்த்து மோதிரமாக போறது ஒரு சிறப்பு அம்சம் தான். இதுல மேலும் உள்ள ஒரு சிறப்பு அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேரு மகாவிஷ்ணுவின் மேருவை அடிப்படையாக வைத்து உருவாக்கப்பட்டது. எப்படி மகாவிஷ்ணு பாற்கடலை கடையும் பொழுது மேருவாய் நின்று அமுதத்தை எடுக்க உதவினாரோ, அதே மாதிரிதான் தீமைகளை அகற்றி நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும் இந்த நவரத்ன மோதிரம். இதை உடனே வாங்கி போட்டுக்கிட்டீங்கன்னா பணவரவு அதிகமாகும், வாழ்வு செழிக்கும்.
எவ்வளவுதான் வேலை பார்த்தாலும் பணம் கையில நிக்கலையா? நினைச்ச காரியம் எதுவுமே நடக்க மாட்டேங்குதுன்னு கவலையா? கணவன் மனைவி பிரச்சனையா? நீண்ட நாளா சரியாகாத உடல்நல பிரச்சனையா? இனி கவலையை விடுங்க. உங்க எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வோட தான் நான் இன்னைக்கு வந்திருக்கேன். நவரத்னங்கள். ஆமா, அணு பார்க்க எவ்வளோ சின்னதா இருந்தாலும் அதோட ஆற்றல் எவ்வளோ பெருசோ அது போலதான் இந்த நவரத்னம் பதித்த மோதிரமும். இப்பவே இந்த நவரத்ன மோதிரத்தை வாங்குங்க, உங்க பிரச்சனைகளை சரி பண்ணுங்க. இந்த நவரத்ன மோதிரத்தை உடனே வாங்க. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு உடனே கால் பண்ணி ஆர்டர் பண்ணுங்க. இனி கவலையே இல்லாம மகிழ்ச்சியா வாழலாம். இந்த நவரத்ன மோதிரத்தை யாரெல்லாம் போடலாம், இதை எப்படி போடணும், எப்பப்பெல்லாம் போட்டுக்கலாம்?
இதோட சிறப்பை யார் வேணாலும் போட்டுக்கலாம், எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். இதுக்கெல்லாம் நேரம் காலெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இது ஆணும் போட்டுக்கலாம், பெண்ணும் போட்டுக்கலாம், பெரியவர்களும் போட்டுக்கலாம், சிறியவர்களும் போட்டுக்கலாம். அதுபோல இதை எப்போ வேணாலும் போட்டுக்கலாம். ஏன்னா சிறந்த முறையில் பூஜைகளை செய்து யாகங்கள் வளர்த்து தோஷங்கள் நீங்க மந்திரங்கள் உச்சரித்து சக்தி ஊட்டப்பட்டதுதான் இந்த நவரத்ன மோதிரம். அதனால தயங்காம யார் வேணுமானாலும் போட்டுக்கலாம், எப்படி வேணுமானாலும் போட்டுக்கலாம். இதன் மூலியமாக உங்கள் வீட்டிற்கு நீங்கள் நினைத்தபடி உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் வந்து சேரும். இதனால உங்கள் வாழ்க்கையில மகிழ்ச்சி மட்டுமே கூடி வரும்.
எவ்வளவுதான் வேலை பார்த்தாலும் பணம் கையில நிக்கலையா? நினைச்ச காரியம் எதுவுமே நடக்க மாட்டேங்குதுன்னு கவலையா? கணவன் மனைவி பிரச்சனையா? நீண்ட நாளா சரியாகாத உடல்நல பிரச்சனையா? இனி கவலையை விடுங்க. உங்க எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வோட தான் நான் இன்னைக்கு வந்திருக்கேன். நவரத்னங்கள். ஆமா, அணு பார்க்க எவ்வளோ சின்னதா இருந்தாலும் அதோட ஆற்றல் எவ்வளோ பெருசோ அது போலதான் இந்த நவரத்னம் பதித்த மோதிரமும். இப்பவே இந்த நவரத்ன மோதிரத்தை வாங்குங்க, உங்க பிரச்சனைகளை சரி பண்ணுங்க. இந்த நவரத்ன மோதிரத்தை உடனே வாங்க. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு உடனே கால் பண்ணி ஆர்டர் பண்ணுங்க. இனி கவலையே இல்லாம மகிழ்ச்சியா வாழலாம். ஐயா, தர்மபுரியில இருந்து தினேஷ் இணைப்புல இருக்காரு, அவர்கிட்ட பேசலாமா?
வணக்கம் தினேஷ்.
ஐயா, எங்களுக்கு சொந்தமாக ஒரு இடம் இருக்குது. ஆனால் பல தடங்கல்கள், வீடு கட்ட முடியாமலேயே போயிட்டு இருக்கு. இப்போ அங்கே வீடு கட்டுறதுலேயே நிறைய சிக்கல் வந்துருச்சு. பலர் வீடு கட்டுறதுக்கெலாம் ஒரு அதிர்ஷ்டம் வேணும்னு சொல்கிறாங்க.
என்னால் எப்போ அந்த வீடு கட்ட முடியும்? கட்ட முடியுமா இல்லை முடியாதுங்களா ஐயா?
தினேஷ், நம்ம எண்ணங்கள் தான் நம் எதிர்காலத்தை உருவாக்கும்.
ஐயா,
நம்பிக்கையை கைவிட்டுடாதீங்க.
என்னங்கய்யா பண்ணுறது? பிரச்சனையாகவே வந்துக்கிட்டு இருக்கு. பணம் இருந்தால் கட்ட முடியல, கட்ட முடியாத நேரத்தில் கையில் பணம் நிற்கிறது இல்லை.
புரியுது தினேஷ்.
இதுக்கு நீங்கள் தான் ஒரு வழி சொல்லணும்.
இதுக்கு ஒரு வழி இருக்கு, எளிய வழி தான். உங்க சொத்து பிரச்சனைகள் தீர, பண பிரச்சனைகள் தீர இந்த நவரத்ன மோதிரத்தை வாங்கி அணியுங்க. இது உங்களுக்கு ஜாதக கோளாறு தோஷங்கள் இருந்தாலும் பாசிட்டிவாக மாற்றி நல்ல அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கும். இதனால நீங்க ஆசைப்பட்ட மாதிரி வீடு வாங்கலாம், காரு வாங்கலாம், முடியாதுன்னு நினைச்ச அத்தனை காரியங்களும் சாதிக்கலாம் தினேஷ்.
நான் ஒரு பிஸ்னஸ் ஒன்று ஆரம்பித்தேன். ஆரம்பிச்ச நேரம் சரியில்லையான்னு தெரியல. பிஸ்னஸ் ஆரம்பிச்சதுலேருந்தே நஷ்டத்திலே போச்சு. எப்படியா வீட்டுக்கு கொண்டு வந்துடலாம்னு எவ்வளோ முயற்சி பண்ணி பார்த்தேன். பல பரிகாரம் கூட பண்ணி பார்த்தேன். எதுவுமே நடக்கலை. ரொம்ப கஷ்டத்துக்கு இருக்கும் போது என் ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னாரு, அவருக்கு இதே மாதிரி தொழில் ரொம்ப லாஸ் ஆகிட்டு இருக்கும் போது அவர் இந்த நவரத்தின மோதிரம் வாங்கி போட்டாராம். அதுக்கப்புறம் தொழில் அவருக்கு பிக்கப் ஆச்சான். நானும் இந்த நவரத்தின மோதிரத்தை வாங்கி போட்டேன். எப்போ இந்த மோதிரத்தை போட ஆரம்பிச்சனோ அப்போ இருந்து என் தொழிலை பல மடங்கு லாபம் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ எந்த அளவுக்குன்னா உள்ளூர்ல மட்டும் இந்த பிசினஸ் பண்ணிட்டு இருந்தேன் நான், வெளியூர் வரைக்கும் போய் பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுக்கெல்லாம் காரணம் இந்த நவரத்ன மோதிரம் என் வாழ்க்கையில வந்த நேரம் தான். இந்த நவரத்ன மோதிரம் கிடைச்சது என் வாழ்க்கையிலே மிகப்பெரிய அதிர்ஷ்டம்.
ஐயா, நம்ம நிகழ்ச்சியோட கடைசி காலரா தூத்துக்குடியில இருந்து பிரியா இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட பேசலாமா?
சொல்லுங்க பிரியா.
ஐயா, எனக்கும் என் கணவருக்கும் எப்போ பார்த்தாலும் ஏகாம்பரத்தமாகவே தான் இருக்குது. அவருக்கு ஆஃபீஸ் பிரச்சனை, வீட்டு பிரச்சனை, பண பிரச்சனை, எனக்கு வீட்டு பிரச்சனை, மாற்றி மாற்றி பிரச்சனையை சொல்லி சண்டை போட்டுக்கிறதே தான் வாடிக்கையாகவே இருக்குது. இதுக்கு ஏதாவது தீர்வு சொல்ல முடியுமா ஐயா?
100க்கு 90% எல்லா குடும்பத்திலும் நடக்கிற பிரச்சனை தாம்மா இது. இது கண் திருஷ்டி பிரச்சனைமா, இந்த மாதிரி தான் நடக்கும். நல்லா இருக்கிற குடும்பத்துல எப்பவுமே பிரச்சனைகள் வந்து சேரும். தேவையில்லாததுக்கெல்லாம் சண்டை வரும். இதுக்கு மட்டும் இல்லை, உங்க பிரச்சனை அனைத்தும் தீரணும்னா இந்த நவரத்ன மோதிரத்தை வாங்கி போட்டுக்குங்க. அது உங்களுக்கு இருக்கிற குடும்ப கஷ்டங்களையும் மன கஷ்டங்களையும் தீர்க்கும். பண கஷ்டத்தை நீக்கி பண வரவை அதிகரிக்கும் இந்த நவரத்ன மோதிரம்.
எவ்வளவுதான் வேலை பார்த்தாலும் பணம் கையில நிக்கலையா? நினைச்ச காரியம் எதுவுமே நடக்க மாட்டேங்குதுன்னு கவலையா? கணவன் மனைவி பிரச்சனையா? நீண்ட நாளா சரியாகாத உடல்நல பிரச்சனையா? இனி கவலையை விடுங்க. உங்க எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வோட தான் நான் இன்னைக்கு வந்திருக்கேன். நவரத்னங்கள். ஆமா, அணு பார்க்க எவ்வளோ சின்னதா இருந்தாலும் அதோட ஆற்றல் எவ்வளோ பெருசோ அது போலதான் இந்த நவரத்னம் பதித்த மோதிரமும். இப்பவே இந்த நவரத்ன மோதிரத்தை வாங்குங்க, உங்க பிரச்சனைகளை சரி பண்ணுங்க. இந்த நவரத்ன மோதிரத்தை உடனே வாங்க. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு உடனே கால் பண்ணி ஆர்டர் பண்ணுங்க. இனி கவலையே இல்லாம மகிழ்ச்சியா வாழலாம். எல்லா ராசிக்காரங்களும் போடுற மாதிரி ஒரு மோதிரத்தை சொல்ல முடியுமா?
யோசித்து பாருமா, ஒரு ராசிக்கல் போட்டாவே இவ்வளவு அதிர்ஷ்டம் வருதுன்னா, அத்தனை கற்களும் போட முடிஞ்சதுன்னா எவ்வளவு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு மோதிரத்தை உருவாக்க சிறந்த யாக வித்துணர்களால் மிக சிறந்த யாகம், ஹோமம், மந்திரங்கள் செய்து உருவாக்கப்பட்டதுதான் இந்த நவரத்ன மோதிரம். இதை எல்லா ராசிக்காரர்களும் போடலாம், எல்லா தசாபுத்தி காலங்களிலும் போடலாம். இது அதிர்ஷ்டத்தை உண்டாக்கும். அதிர்ஷ்டம் அதிகரிச்சா நோய்கள் தீரும், செல்வம் செழிப்போடு வாழலாம், குடும்ப கஷ்டங்கள் தீரும், குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் தீரும், எல்லா ஐஸ்வர்யம் அள்ளி தரும் இந்த நவரத்ன மோதிரம் போறதுனால.
எவ்வளவுதான் வேலை பார்த்தாலும் பணம் கையில நிக்கலையா? நினைச்ச காரியம் எதுவுமே நடக்க மாட்டேங்குதுன்னு கவலையா? கணவன் மனைவி பிரச்சனையா? நீண்ட நாளா சரியாகாத உடல்நல பிரச்சனையா? இனி கவலையை விடுங்க. உங்க எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வோட தான் நான் இன்னைக்கு வந்திருக்கேன். நவரத்னங்கள். ஆமா, அணு பார்க்க எவ்வளோ சின்னதா இருந்தாலும் அதோட ஆற்றல் எவ்வளோ பெருசோ அது போலதான் இந்த நவரத்னம் பதித்த மோதிரமும். இப்பவே இந்த நவரத்ன மோதிரத்தை வாங்குங்க, உங்க பிரச்சனைகளை சரி பண்ணுங்க. இந்த நவரத்ன மோதிரத்தை உடனே வாங்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு உடனே கால் பண்ணி ஆர்டர் பண்ணுங்க. இனி கவலையே இல்லாம மகிழ்ச்சியா வாழலாம்.
நான் இறுதியா சொல்ல வேண்டியது ஒன்றே ஒன்று தான். எந்த ஒரு தயக்கமும் இல்லாம நம்ம நவரத்ன மோதிரத்தை வாங்கி போடுங்க. இது வந்த பிரச்சனைகள் தீர்க்கும், இனி எந்த பிரச்சனையும் வராத பாதுகாக்கும், உங்களை விட்டு துன்பம் நீங்கும், முக்கியமா பண வரவு அதிகமாகும், நீங்க நினைச்ச காரியம் நிறைவேறும். இனி உங்க வாழ்க்கையில துன்பமே கிடையாது.
பாத்தீங்களா இந்த நவரத்ன மோதிரத்தோட அருமைய? இந்த நவரத்ன மோதிரத்தை உடனே ஆர்டர் பண்ண ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்க, ஆர்டர் பண்ணுங்க. இனி கவலையே இல்லாம மகிழ்ச்சியா வாழலாம்.